வணக்கம், வாங்க. இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு போட்டுக்கலாம். சுட சுட சாதம். லேட்டாகிடுச்சு இன்றைக்கி. சாம்பாருங்க, கத்திரிக்காயும் வாழைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் ஊற்றிக்கலாம். பாருங்க, முட்டைக்கோசும் கேரட்டும் பொரியல் காய வச்சுக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு பொடி மாசு மாதிரி வறுவல் பண்ணியிருக்கேன், வச்சுக்கலாம். அப்பளம் வச்சுக்கலாம். பாருங்க, பருப்பு ரசம் வச்சுருக்கேங்க. கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் சமையல் இன்றைக்கி சுட சுட சாதம், கத்திரிக்காய் வாழைக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி.